மஞ்சள் அதை சுத்தி எல்லாம் இது பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு திரி போட்டு நெய் தீபம், ஓகேங்களா? அதை போட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஆஹ் போட்டோ ஒண்ணு வச்சு அதுக்கு டெய்லியுமே பூ போட்டு கற்பூரமும் பிளஸ் சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் வச்சு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து அந்த கல் உப்போட வச்சு நீங்க அந்த சாமி கும்பிட்டுக்கிட்டு வரணும். அப்படி நீ காலையிலயும் மாலையிலயும் இது மாதிரியானது நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய தீராத பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க என்ன வேண்டி அதை நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த பூஜையை ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடியும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். சரிங்களா? இது உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை. இன்னொன்னு என்ன தெரியுங்களா, இது நீங்க செய்யணும்னாலும் உங்களுக்கு பிராத்தம் வேணும், அதை வழிபடுறதுக்கு உண்டான அப்படி இருந்தாதான் செய்ய முடியும். அதுக்கும் நீங்க வந்து அஹ் விநாயகரை வந்து வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு போயிட்டு ஒரு தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு நான் இது மாதிரி ஒரு பூஜை பண்றேன், எந்த தடைகள் வராம என்னை நீதான் இந்த பூஜை வந்து நான் சிறப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வழிபாட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சக்சஸ் கிடைக்கும். யூடியூப் வழியா பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கக்கூடிய குருமார்கள்கிட்டயோ அல்லது ஜோதிட பலன் இப்பதான் ஆன்லைன்ல எல்லாருமே பாக்குறாங்க, அதனால ஜோதிடர்கிட்டயோ கொடுத்து உங்களுக்கு என்ன விதமான ஆஹ் தோஷங்கள் என் எப்படி பண்ணனா நிவர்த்தி ஆகுங்கிறது இருக்கு. அதாவது ஆஹ் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜலம் இருக்கக்கூடிய, அதாவது கடல் நீர் ஆற்று அந்த இடத்துக்கு போய் அந்த பரிகாரம் பண்ணா அவருக்கு சக்சஸ் கிடைக்கும். இன்னொரு இடத்துக்கு இன்னொருத்தருக்கு பாத்தீங்கன்னா மலை கோவில்களுக்கு போனா சக்சஸ் கிடைக்கும். இன்னொரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சாதாரண கற்பூரத்தை ஏத்தி வச்சாவே எங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஊதுபத்தி ஏத்தி வச்சு சாமி கும்பிட்டாவே சக்சஸ் கிடைக்கும். இது மாதிரி இதனுடைய சூட்சும ரகசியங்கள் வந்து அவரவருடைய சுய ஜாதகத்துல இருக்கு. அதை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி பிளஸ் என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சு அஹ் கண்டிப்பா அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மையம் சகோதரர் முகுந்தன் முரளி அவர்களுக்கும் இதனை அன்போடு கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாரி மேடம், கவனிக்கல, இப்பதான் பார்த்தேன் மேடம். மிக சிறப்பான முறையில கணக்கு அவர்கள் வந்து ஜோதிடமும் பரிகாரமும் என்ற அற்புதமான தலைப்புல நிறைய விஷயங்கள், நிறைய பரிகாரங்கள். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில வந்து பலன் சொல்வதோட அதை தீர்வுக்கு கொடுக்கணும் அப்படின்னா பரிகாரம்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த மாரி ஒரு பரிகாரத்தை எல்லாருமே எளிமையா பேசுற அளவுக்கு, எளிமையா நடத்துற அளவுக்கு, எளிமையா கேட்கிற அளவுக்கு எல்லா வகையிலுமே வந்து மிகப்பெரிய திறம்பட சிறப்பான முறையில சிறப்புரையாற்றிய, அது மட்டுமல்ல இந்த மாத கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த புது கட்டடத்துக்கு இன்னைக்குதான் முதல் முறையா வந்திருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வேற கட்டடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ நம்மள நிகழ்ச்சியில எல்லாருமே அவங்க கலந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஒவ்வொரு ஆண்டு விழாலுமே வந்து சிறப்பு செஞ்சு ரொம்ப அற்புதமான முறையில அவங்க நிகழ்ச்சி நடத்தினாலும் நம்ம போய் சிறப்பு செய்யறதும், அதே மாதிரி அவங்களுடைய நிகழ்ச்சி மட்டும் இல்ல, நம்மளுடைய வருட வருடம் ஆண்டு விழா ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே எல்லா விழாலுமே அவங்க கலந்து கொண்டு எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் அதெல்லாம் வச்சு ஒதுக்கி வச்சுட்டு நமக்கோசரம் வந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிடம் மட்டும் இல்ல, சமூக சேவையும் ரொம்ப ஆர்வமா ஆத்மார்த்தமா நிறைய விஷயத்தை உணர்ந்து செய்யறது அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அவங்களுடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பு. அவர்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் ஆன்மீக சேவையும் மக்கள் சேவையும் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார்கள். அப்படியேப்பட்ட நம்முடைய கனகாம்பாள் மேடம் அவர்களுக்கு முதல் முறையாக இந்த புது கட்டடத்துக்கு வந்ததுக்கோசரம் மேடம் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தன மாலை அணிவித்து கிரீடம் வச்சு சிறப்பு செய்ய இருக்கின்றது. அனைவரும் அவங்களுடைய சிறப்பை பாராட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ராஜாசங்கர் ஐயா வெளியே இருக்காரா? இல்ல மீனா மேடம், மீனா மேடம் நீ பேசுறீங்களா மேடம்? சாப்பிட்டு பேசுறீங்க பேசுறீங்க.
இவ்வளவு சிறப்பாக கருத்தரங்குகளை ஏற்பாடு பண்ணி மாதம் மாதம் மட்டும் இல்லாமல் வருடம் ஒரு முறையும் திருவிழாவா வந்து ஜோதிட ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில மிக சிறப்பான முறையில சேவை செய்து கொண்டிருக்கின்ற மணி முருகேசன் ஐயா மற்றும் நமது அன்பு சகோதரர் முகுந்தன் முரளி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை வந்து அணிவிக்கிறோம். ராஜசங்கர் ஐயா வாங்க, போட்டு விடுங்க. ரெண்டு பேருக்கும் சேர்த்து. ஏன்னா நல்லா சிறப்பா செய்யக்கூடியவர். ஆஹ் ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்தே சொன்ன மாதிரி எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் அன்பு சகோதரர் கூப்பிட்டாருன்னா உடனே அந்த நேரத்துல உடனே நான் வந்துருவேன். அதே போல நான் ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்தணும் அப்படின்னு சொன்னா மேடம் எப்ப எங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு, அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த ஃபார்மாலிட்டிஸும் எதிர்பார்க்காம நம்ம வீட்டுல ஒரு பிள்ளையா இருந்து இதுவரையிலும் ஒத்துழைப்பு எல்லாமே கொடுத்த கடவுளுடைய அனுகிரகம் தான். ஏன்னா ஜோதிட சொந்தங்கள் அப்படிங்கிறது ரத்த சொந்தம் கிடையாது. நம்ம எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இன்னைக்கு எல்லாருமே இந்த இதுல வந்து ஒருங்கிணைச்சு இன்னைக்கு நான் யாருங்கிறது உங்க மூலியமா கொடுத்திருக்கிறாருன்னா அது இவர் தான் காரணம், இந்த பிரபஞ்சம் தான். அதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி மேடம். அடுத்தபடியாக ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் தலைவர் உயர் திரு ராஜாசங்கர் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். ஐயாவை பத்தி சொல்லணும்னா நிறைய ஜோதிடத்தின் மேல அளவு கடந்த அன்பு, பாசம், அரவணைப்பு அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு அரவணைத்து சிறப்பான முறையில மேடம் மேடலை மேடையில் உட்காருங்க. முதல் முறையாக பரணி மீனா மேடம் அவர்கள் கரூர்லேருந்து வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உணவுக்கு பிறகு நம்முடைய மீனா மேடம் அவர்கள், இன்னும் நம்முடைய மணிமுறையை செய்ய அவர்கள் தாந்திரிகத்துல நிறைய விஷயம் இன்னைக்கு பரிகாரம்லாம் உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. இங்க வருகை புரிந்திருக்கிறவர்கள் அனைவரும் வந்து உணவு உணவு நேரத்துல வந்து பஞ்சாங்கம் எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
பெற்றுக்கொள்ளாத அன்பர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த மாத கூட்டத்துக்கு வந்தவங்க எல்லாத்துக்குமே ஆண்டு விழா மலர் அந்த புத்தகம் வந்து எல்லாத்துக்கும் மதிய உணவுக்கு பிறகு எல்லாத்துக்கும் ஒரு புத்தகம் அன்பளிப்பாக கொடுக்கப்பட இருக்கின்றது. இந்த புத்தாண்டை முன்னிட்டு இந்த மாசத்துல வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய ராஜாசங்கர் ஐயா அவர்கள் ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள், டிப்ஸு, நிறைய மாணவருடைய படிப்பு, நிறைய ஒரு உத்வேகத்தை பலப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான முறையில இப்பொழுது சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார்கள். ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. ஆதி அந்தம் இல்லா ஜோதியே, உன்னுருவில் அன்னை ஒரு பாதியே, நாடி வந்தேன் உன் கோவில் தேடியே, நாடி வந்தேன் உன் கோவில் தேடியே, உந்தன் நல்லருளை என்று தினம் நாடியே ஓடியே. சம்போ சதா சிவ சங்கரா, சாம்ப சதா சிவ சங்கரா, சிதம்பர வாசனே சங்கரா, எங்க சிவகைலாசனே சங்கரா சங்கரா சங்கரா. என் தாய் தந்தையரின் பாதம் வணங்கி, எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள் பாதம் வணங்கி, எனக்கு என்றென்றும் முன்னோடியாக இருக்கும் எனது ஆசான் சௌரிராஜன் ஐயா அவர்களை பாதம் பணிந்து, மற்றும் எனக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்து ஜோதிமா ஜோதிட குருமார்களின் பாதம் வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். என எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜோதிட துளிகள். இந்த அரிய பெரிய வாய்ப்பை வழங்கிய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவர் நிறுவனர் மதிப்புக்குரிய ஐயா முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த நிர்வாகத்தைச் சேர்ந்த அனைத்து குருமார்களும் மற்றும் ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் எங்களை படம் பிடித்து லைவிலும் கொண்டு செல்லும் பழனித்தங்கம் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி, ஏன்னா அவர்கிட்ட கொஞ்சம் பகைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்காங்க, லைவ்ல சொதப்பிடுவார். அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்லி, மேடையில் அமர்ந்திருக்கும் நமது மீனா அம்மா அவர்களுக்கும், ஜெயந்தி அம்மா அவர்களுக்கும், கனகாம்பாள் அம்மா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய குருமார்கள் அனைவர்களுக்கும் நன்றி கூறி, இப்பொழுது நவாம்ச விதிகள் எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்க்கறோம்னா, பொதுவாக இப்ப இப்ப கூட நாங்க வெளியில பேசிட்டு தான் இருந்தோம். ஒரு வயதோட்ட லக்கணம் எப்படி பார்க்கறது, வயதோட்ட லக்கணம் எப்படி பார்க்கறது? இப்ப ஒருத்தருக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள எத்தனை பன்னெண்டு இருக்குன்னு பார்க்கணும். மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, மீதி ஒன்பது. அப்போ ஒன்பதாம் பாவகத்தை லக்கணமா போட்டு அந்த ஒன்பதாம் அதிபதி யாரை போய் தொடுது, இல்ல ஒன்பதாம் வீட்டுல உள்ள கிரகம் யாரை தொடுதோ அது பற்றிய கேள்விதான் உங்களை கேட்க வருவாங்க. அதுக்கு சாரம் கொடுத்துவீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க லக்கணத்தை மாத்தி போட்டு முதல்ல நம்ம தமிழ்நாட்டிலேயே முதல்ல பார்த்த ஆள் வந்து யாரு பாத்தீங்கன்னா நம்ம ஐயா நெல்லை வசந்தன் ஐயா, அது போலதான் பார்ப்பார். இப்ப எங்களுடைய குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா அப்படி எப்படி பார்ப்பார் அப்படின்னா தசாபுத்திய லக்கணமா போடுவார். அப்ப அதையும் லக்கணமா போட்டுக்கணும். அது ஒரு விஷயத்தை சொல்லும். ஏற்கனவே நம்ம பாரம்பரியத்துல எப்படி சொல்லுவோமோ அந்த மெத்தேடையும் பார்த்துக்கலாம், இந்த லக்கணத்தையும் போட்டுக்கலாம், தசாபுத்தியில உள்ள லக்கணத்தையும் போட்டுக்கலாம். இந்த விஷயங்கள் ஒண்ணு சொல்லும். அந்த இப்ப வயதோட்ட லக்கணாதிபதி போய் எங்க அமர்ந்திருக்கிறாரு அதை லக்கணமா போட்டு சொன்னாலும் சிறப்பா இருக்கும். சரிங்களா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு லக்னாதிபதி போய் ஒரு சூரியனை தொடறாரு அப்படின்னா அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும், சூரியன் சார்ந்த நோய்கள் அங்கு இருக்கும். இப்ப லக்னாதிபதிங்கிறவரு போய் சந்திரனை தொடும்போது அவங்களுக்கு இடமாற்றத்தை சொல்லும் அல்லது ஒரு ஏமாற்றத்தையும் சொல்லும். அப்ப ஒருத்தருக்கு அதே போல அதே லக்னாதிபதி வயதோட்ட லக்னாதிபதியோ இல்ல தசாபுத்தி லக்னாதிபதியோ நம்மளோட லக்னாதிபதியே போய் ஒரு கிரகத்தை இந்த தசாபுத்தியில இந்த வயதோட்டத்துல இப்படி போய் தொடுது அப்படிங்கும் போது, செவ்வாயை போய் தொடும்போது உங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அங்க மூத்த சகோதரம் இளைய சகோதரம் அப்படின்னு எதுவுமே பிரிக்காம நீங்க சகோதரத்திடையே அங்க பிரச்சனைகள் மேலோங்கும். அப்ப இந்த பாவகத்தை எப்படி இயக்கிறது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டாம் பாவகம் அப்படின்னா குடும்பத்துல இருக்கிறவங்ககிட்ட சந்தோஷமா இருங்க. குடும்பத்துல எத்தனை நபர்கள் இருக்கிறீங்களோ ஒரு வேளை தான் சாப்பிடுவோம் எல்லாருமே, நைட்ல ஒரு வேளை சாப்பிடுவோம். அந்த ஒரு வேளை சாப்பிடும் போது எல்லாரும் கூடி சாப்பிடணும். வீட்டுல இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். இது பரிகாரமா செயல்படும். அப்ப அங்க ரெண்டாம் அதிபதி கெட்டிருந்தாலும் அந்த குடும்பஸ்தானம் சரியா செயல்படும். இப்ப ஒரு மூணாம் அதிபதி ஒருத்தருக்கு கெட்டு இருக்கு அப்படின்னா சகோதரத்திடம் நீங்க டைம் பாஸ் பண்ணணும். அவர்கிட்ட எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், அது ரத்த உறவு இல்லையா? அப்ப அது சரியா அங்க செயல்படும்.
அப்ப வீட்டுக்கு வந்தவங்க எப்படி இருந்தாலும் அவங்களுக்குள்ள வெளியில இருந்தாலும் அண்ணா அண்ணனா இருந்தா அண்ணா எப்படி இருக்கிறீங்க, அக்கா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, நேரத்துக்கு நேரம் சாப்பிட்றீங்களா, இதெல்லாம் வந்து விசாரிக்கிறது உங்களுக்கு. அப்போ வந்து முரண்பாடா பேச மாட்டாங்க யாரும். ஒரு அன்பா விசாரிக்கும் போது யாரும் முரண்பாடா பேசுறதா யாரும் இல்லை. அதே மாதிரி புதன் சம்மந்தப்படும் போது, லக்னாதிபதிக்கு புதன் சம்மந்தப்படும் போது கையெழுத்தில் கவனம் தேவை. ஜாமீன் கையெழுத்து யாருக்கு போடக்கூடாது. அப்ப அந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு அங்க வரும். அதே மாதிரி அந்த வயதோட்ட லக்னாதிபதியோ இல்ல தசாபுத்தி லக்னாதிபதியோ அங்க போய் குருவை போய் தொடுது அப்படிங்கும் போது ஒரு குழந்தையை சார்ந்த கேள்விகளும் அங்கு ஒரு பெரும் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விகளும் அங்க மேலோங்கும். அப்ப இவங்களுக்கு இப்படி பார்த்து சொல்றது மிக சிறப்பாக இருக்கும். மேலும் சுக்கிரனை போய் ஒரு பார்க்கும்போது கலத்தரத்திடம் அன்பாக இருக்கணும். நான் எல்லா மேடையிலுமே சொல்லியிருப்பேன், ஒரு செல்போன் நம்பர்ல ஏழாம் நம்பர் தொடர்ச்சியா ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வருதுன்னு வைங்க, பத்து நம்பருக்குள்ள ஏழாம் நம்பர் மூணு டைம் இருக்கு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறைவுன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்க ஆதார ஆதார எண்ணையும் பார்த்துக்காங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் யாருக்காவது அதிகமா இருந்ததுன்னா கடன் வாங்கும் போது கைக்குள்ள தகுதிக்கு தகுந்தாற் போல் கடன் வாங்கணும். அப்ப அவங்க உடம்பு ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. ஒருத்தர் மூணாம் நம்பர் அப்படி அதிகமா வந்தது அப்படின்னா அவங்க முயற்சி ஸ்தானங்கள் அங்க தடைபடும். அப்ப ஒரு இடத்துக்கு போகும்போது எப்பயுமே ஒரு இடத்துக்கு தடைபடுது, அந்த இடத்துக்கு நாம போகும்போது நம்ம வீட்டு வாசற்கால ரெண்டு டைம் தாண்டணும், அது சக்சஸா முடியும். அப்ப நம்ம ஒரு டைம் தாண்டிட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ள வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போகும்போது நம்ம ரெண்டாவது டைம் போற மாதிரி அர்த்தம். எப்பயுமே வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகணும். போயிட்டு வரேன்னு சொல்லும் போது நம்ம சுத்தி உள்ள அந்த வீட்டுல உள்ள அதிதேவதைகளை நம்ம சொல்லிட்டு போற மாதிரி. எப்பயுமே நம்மளோட பழக்கம் எப்படி, ஒரு வண்டியில போகும்போது அங்கே இங்கேயும் பார்த்துட்டு தான் போவோம். யார் போறாங்க என்ன பண்றாங்க அதெல்லாம் இதெல்லாம் பார்க்குற பழக்கங்கள் உண்டு. இந்த பழக்கங்கள் நாம போயிட்டு வராங்கிற அதை சொல்லிட்டு போற வார்த்தை நம்மளை கொண்டுட்டு போயிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து நம்மளை வீட்டுல விட்டுரும். இந்த அவங்களா ஒரு ஆளு நான் எங்கள்கிட்ட போய் சொல்லணுமா, இந்த கேள்வியில நிறைய பேருக்கு கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்க குழந்தையா இருந்தாலும் அந்த வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போங்க, உங்களை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடும். அதே போல இந்த சனி பகவானை போய் லக்னாதிபதிங்கிற ஒரு போய் வயதோட்டத்தமோ தசாபுத்தியோ இப்ப லக்னாதிபதியோ போய் அங்க சனி பகவானை தொடம்போது அந்த அந்த வம்சாவளியில் ஒரு கர்ம காரியத்தை சொல்லும், இல்லைன்னா தொழில் மாற்றத்தை சொல்லும்.
நாளைக்கு என்ன செய்வோம், சாப்பாட்டுக்கு என்ன வழி அப்படிங்கிறது மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அப்ப ராகு அப்படிங்கும் போது என்னன்னா, நம்ம எண்ணங்கள் திசை மாறும். இது மாயை, இன்னொருத்தருக்கு பயந்துகிட்டு போக சொல்லும். அதாவது மரண பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரண பயம் இந்த ராகுவை போய் தொடும்போது கண்டிப்பா வரும். அதே இந்த கேதுவை போய் தொடும்போது வயதோட்டமா தசாபுத்தியோ அந்த லக்கணமாக உங்களுக்கு வந்து போய் கேதுவை போய் தொடுது. இல்ல இன்னைக்கு கோச்சார கேதுவை போய் நம்ம லக்னாதிபதி போய் தொடுது. அதுக்கும் இந்த விஷயத்தை நீங்க சொல்லலாம். அவர்களுக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, என்னடா வாழ்க்கை இது, எதுக்கு நாம வாழ்றோம், ஏதாவது புரோஜனமான வாழ்க்கையா அப்படிங்கிற கேள்விக்குறியோட இருக்கும். அப்ப இது எல்லாமே என்ன அப்படின்னா நாம எடுத்துக்கிற விதம். இப்ப நாலாம் அதிபதி நாலாம் வீட்டுல கேது இருக்கிறார், இல்ல நாலாம் வீட்டுல ராகு இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்? தாய்ப்பற்று குறைவு, தாயாருடன் அதிக நெருக்கம் இருக்காது, தாயாருடன் பேசவே அவங்களுக்கு தேவையானது கொடுக்க முடியாது, எல்லாமே இருக்கும், அவங்களோட டைம் பாஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும்போது வண்டி வாகனங்கள் இது எல்லாமே இருக்கும், போய் நம்ம எங்கேயாவது தொலைவா தூரமா நடக்கிற மாதிரி வரும். எல்லாமே இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை தரும். அப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, என்ன பண்ணணும்?
ஒன்றும் பேச
சரி,
ஐயா இருக்கு இருக்கு. கொஞ்சம் யூடியூப் ஓப்பன் பண்ணு. ஓகேங்க, பேசலாம்.
அப்ப நவாம்ச லக்கணம் ஒருத்தர் அது யாரோட வீடு அப்படின்னு பார்த்துக்காங்க. நமக்கு நவாம்ச லக்கணம் ஒருத்தரோட சந்திரனோட வீடா ஒருத்தருக்கு வருது, ஏழாம் வீடு வந்து சந்திரனோட வீடா வருது அப்படின்னா எப்படிப்பட்ட பெண் அமையும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். அப்ப தாயார் போலயே பார்த்துக்குவாங்க மனைவி. நவாம்ச லக்கணம் ஐயா நோட் பண்ணிக்கணும். நவாம்ச லக்கணம் ஏழாம் வீடா இருந்தோம். இப்ப ஏழாம் அதிபதி போய் எங்க இருக்கிறாரோ அதுவும் அது ஒரு விஷயத்தை சொல்லும். அதே மாதிரி எல்லாரும் கேட்பாங்க, எந்த தசை அதிபதி இருக்கிற ஒரு திசையும் சொல்லணும், ஏழாம் வீட்டோட திசையும் சொல்லணும். ஏழாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்திருப்பார் இல்லையா, அவரு நின்ற திசையும் சொல்லலாம்.
அப்ப மூணு ஆன்சர் வந்துருச்சு. அப்ப மூணு திசை சொல்லிடலாம். அவங்கள மிகைப்படுத்தி சொல்லுங்க. அந்த லக்கண திசை, அதாவது உங்களுக்கு வடக்கு திசை அமையும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா வடக்கு திசை இருக்கலாம், இல்லைன்னா அந்த வடக்கு வாசற்படியா இருக்கும். பொண்ணோட வீடு வடக்கு வாசப்படியா இருக்கும். இப்ப நாலாம் அதிபதி ஒருத்தருக்கு போய் ஒரு இடத்துல நிக்கிறாரு அப்படின்னா நீர்நிலைகள் அங்க இருக்கும்னு சொல்லுங்க. நீர்நிலைகள் அங்க இருக்கும். ஒரு டரன் திரும்பி தான் அந்த நாலாம் வீடு வரும். ஒரு அதாவது மிதுனத்தை தாண்டி தான் நாலாவது வீடுங்கிறது அங்க அமையும். அப்போ ஒரு டரன் திரும்பி தான் அந்த வீடுன்னு பாத்தீங்கன்னா சிம்ம வீடு. அப்ப கவர்மெண்ட் அதிகாரிகள், கவர்மெண்ட் கட்டடம், இதுக்கு முன்னாடி அந்த இப்ப நாலாம் வீட்டுல நடு நட்சத்திரம் எது? அந்த நாலாவது வீடுங்கிறது ஏழாவது வீடா ஒருத்தருக்கு லக்கணத்துக்கோ லக்கணாதிபதிக்கோ இருக்கு அப்படின்ட்டு அந்த நடு நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தை சொல்லும். புனர்பூச, பூசம், ஆயில்யம் பூச நட்சத்திரத்தை சொல்லும். பூச நட்சத்திரம் அதாவது அந்த வீட்டுல உள்ள நடு நட்சத்திரம் பூசம். பூசங்கிறது சனி பகவானோட நட்சத்திரம். அதே போல மேல உள்ள நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், கடைசி உள்ள நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அதாவது ஆயில்ய நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். புதனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரங்கள் அவருக்கு மனைவியாகவோ கணவனாகவோ அமைன்னு சொல்லுங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்ப லக்கணமா சொல்ல முடியுமா அப்படின்னா லக்கணமாவும் சொல்லலாம். எப்பயுமே ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா பொதுவான ஒரு பார்வை அப்படிங்கிறது ஏழாம் பார்வை மட்டும். ஒரு கிரகத்துக்கு எல்லா கிரகத்துக்குமே ஏழாம் பார்வை மட்டும். அப்ப ஏழாவது வீட்டுல உள்ள இதை நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். ஏழாவது வீட்டுல என்ன நட்சத்திரம் இருக்கு? உத்திராடம் இருக்கு, திருவோணம் இருக்கு, அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. அப்ப அங்க சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு பேரோட நட்சத்திரமும் வந்துட்டாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குரு, சனி, புதன் ஆறு பேர்த்தோட நட்சத்திரத்துல அவங்களுக்கு கலத்தரம் வராத இருக்கவே இருக்காது. இப்படிதான் அமையும். இப்ப இது என்ன மாசமா வரும்? உங்களுக்கு கடகம் ஆடி மாசமா வரும். இங்க பாத்தீங்கன்னா மகர வீடு தை மாசமா வரும். இந்த மாசத்துல பிறந்த பெண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது சதுர்த்தி திதி. திதியில நாலாவது திதி சதுர்த்தி திதி. இங்க பாத்தீங்கன்னா பத்தாவது திதி தசமி திதி. தசமி திதியிலேயோ சதுர்த்தி திதியிலேயோ உங்களுக்கு மனைவி அமைன்னு சொல்லுங்க, இது சரியா இருக்கும். ஐயா இங்க சந்திரன்ங்கிறது என்ன நாள்? திங்கக்கிழமையா? திங்கக்கிழமையோ சனிக்கிழமையோ இந்த பொண்ணு பிறந்திருக்குன்னு சொல்லுங்க. இத்தனை விஷயம் சொல்லலாம்ல. இப்படியே எல்லா இதுக்குமே சொல்லலாம்லே, உறவு முறைக்கு எல்லாருக்குமே. நமக்கு தான் ஆறாம் பாவகம், அது அம்மாவுக்கு சகோதரஸ்தானம். நமக்கு தான் ஆறாம் பாவகம், அது அம்மாவுக்கு சகோதரஸ்தானம். நமக்கு ஆறாம் பாவம் கெட்டு இருந்தா அம்மாவுக்கு அங்க சகோதரஸ்தானம் என்ன இருக்கும்?
பகைகள் உண்டாகிவிடும். நமக்கு பன்னெண்டாம் பாவகம், அப்பாவுக்கு நாலாம் பாவகம். நமக்கு பன்னெண்டாம் பாவகம், அப்பாவுக்கு நாலாம் பாவகம், ஒன்பதுக்கு நாலு நாலு. அப்ப தாயாரோட உறவு எப்படி இருக்கும்? அங்க பகமையை ஏற்படுத்தும். அந்த வீட்டுல உள்ள கிரகங்கள் அங்க பாருங்க, ஒன்பதுக்கு நாலு பன்னெண்டு. அந்த பன்னெண்டுல அந்த பன்னெண்டு கூடியவரை இருக்கிறாருன்னு வைங்க. அப்ப அதுல யார் நீச்சம்? புதன் நீச்சங்களா? பன்னெண்டுல புதன் நீச்சமா? யார் உச்சம்? சுக்கிரன் உச்சம். அப்ப அவங்க வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதெல்லாமே அமைஞ்சிருக்கும். இங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்பு இருக்காது. படிப்புங்கிற காரகம் அங்க நீச்சம், அது போல இருக்கும். ஒருத்தருக்கு பதவி கிடைச்சிருச்சுங்க, ஒருத்தருக்கு பதவி இருக்குன்னா அப்பாவோட சந்தோஷமா இருக்க முடியாது. யாரை வேணாலும் நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஒருத்தருக்கு பதவி கிடைச்சிருச்சு அப்படின்னா, பதவியோ ஒரு தொழிலோ நல்லா அமைஞ்சிருச்சு, காசு பணத்தோட இருக்கிறாரு அப்படின்னா அவர் அப்பாவோட சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா சனி உச்சம் அடைகிற இடத்துல சூரியன் நீச்சம், சனி உச்சம், அப்பாவோட நெருங்கி இருக்கிறாரு, இவருக்கு தொழில் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். இப்படிதான் இந்த இது எல்லாமே ஜாதகங்கள். நீங்க ஒவ்வொரு கட்டத்துக்குமே நீங்க லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் எந்த வீட்டுக்குரிய அதிபதியும் எப்படி இருக்கிறாரு, இது இது நெகட்டிவ் மட்டும் பாசிட்டிவ் சொல்ல முடியாதுன்னா, ஒவ்வொரு பாவகத்துக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்தா அவங்க ஜெயிக்கக்கூடியவங்க. எந்த பாவகமா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லபடியா இருந்துட்டாருன்னா, நல்ல ஒரு சாரம் வாங்கி நல்லபடியா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஜெயிக்க பிறந்தவர்கள் நீங்க சொல்லலாம். சரி, இவ்வளவு நேரம் வாய்ப்பளித்த ஜோதிட மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்தின் நிறுவனர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், மேலும் நான் பேசிட்டு இருக்கும் போது கூட போனை பேசிட்டு இருக்கோம் ஐயா பழனி தங்கம் ஐயா அவர்களுக்கும், நான் முடிக்க போறேன்னு சொல்லி கூட ஒருத்தர் கூட கை தட்டாத அனைவருக்கும் நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
கை தட்டலைன்னா உங்க பேச்ச கவனமா கேட்கணும்னு அர்த்தம்.
அப்படிங்களா? சரி சரி, நான் புரியலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. கை தட்டி என்ன பேசுறீங்க தெரியும், என்ன எவ்வளவு சூத்திரமா பேசுறீங்க. அதை போய் கை தட்டி காதுல கேட்காத போயிட்டேன். ஆமா.
டக்குனு அப்புறம் முடிச்சு. டக்குனு முடிச்சுங்க.